இந்த படத்தோட ப்ரொடியூசருக்கும் இந்த படத்தோட ஹீரோக்கும் தான் எனக்கு ஒரு நட்பு. கோதர் சார் வந்து ஒரு ஃபோனில் சொன்னார், இந்த மாதிரி ஒரு ஃபிலிம் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், யார் தான் ஹீரோ அப்படின்னு சொல்லி கேட்டேன். பிரபு சார் பண்ணுறாங்கன்னு சொன்னதும் போது பரவாயில்ல, சேஃப் ஹேண்டில் தான் இருக்காருன்னு சொல்லி நினச்சேன். அதுக்கப்புறம் இன்னொரு ஹீரோ இருக்காருங்க, யாருன்னு கேட்டாங்க, வெற்றி அப்படின்னாரு. அப்போ உங்களுக்கு நிம்மதியான ஒரு படம் முடிஞ்சிடும் நல்லபடியான்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் இந்த படம் நடந்துட்டு இருக்கும்போது அப்பப்போ அப்டேட்ஸ் கொடுப்பாரு, கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த படம் ரிலீஸ் பண்ணுற டைமில் இது யார்கிட்ட கொடுக்க போகிறாருன்னு ஒரு சின்ன ஒரு பயம் இருந்துச்சு எனக்கு. அது சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரிஸ் கொடுத்துருந்தாங்க. Thank you Sakthi sir, உங்களோட டிப்ஸ் எல்லாம் ரொம்ப இன்ஃபர்மேஷன்லாம் ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சு. Thank you so much, thanks for your support. உங்கள் தமிழ் இண்டஸ்ட்ரியே வந்து உங்கள் நல்லா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். Thanks. So இப்போது கோதர் சார் வந்து ஒரு நல்ல சேஃப் ஹேண்டில் இருக்கார். ஸோ உங்களோட பிளெஸிங்ஸு, உங்களோட சப்போர்ட்ஸ் வேணும். இந்த படத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ப்ரொடியூசரை ஃபஸ்ட் டைம் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு, அவர் வந்து ஜெயிச்சாக்கா நல்லாயிருக்கும். வெற்றி என்னுடைய லைக் my bro. Actually அவர் எட்டு தோட்டாக்கள் ப்ளஸ் ஜிவி பார்த்ததுலேருந்து பர்சனலாக என் ஆஃபீஸ் கூப்பிட்டு வச்சு பேசினேன். ஸோ அவர் கூட பணம் பண்ணணும்னு ஒரு பிளானிங் போயிட்டே இருக்குது. பட் ஒன்றும் சரியாக வரல. Soon will start work actually. So இந்த இசை ஃபங்க்ஷனில் நௌஃபல் வந்து we just really missing. Where is mister music director Naufal? அவர் கூடுங்க வாங்க, ஆல் the best. Actually இவரை தயவுசெய்து மிஸ் பண்ணிட்டோம். அப்படியே உள்ள இந்த படத்தோட இந்த விழாவோட நாயகனே இவர் தான். உங்களோட ஒரு அப்ரிசியேஷன் வந்து வேணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி அவங்க இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாரும் லெஜென்சி, பிரபு சார் இவங்களெல்லாம் வந்து உண்மையிலேயே கிரேட். ஆக்சுவலி இப்ராஹிம் ராவத்தரோட மருமகன் நான் ஆக்சுவலி. இப்போ நான் எங்கள் மாமாட்ட சொல்லிகிட்டே இருப்பேன், ராவத்தர் மாமாட்ட சொல்லிட்டே இருப்பேன், பிரபு சார் வச்சு படம் பண்ணுங்க மாமான்னு சொல்லிட்டு. அப்போ அந்த டைமில் we tried, but அந்த டைம் நடக்க முடியாமல் போயிடுச்சு. பிரபு சார் உண்மையில் ஒரு லெஜெண்டரி ஆக்டர். ஒரு பெரிய ஃபேமிலியிலேருந்து வந்தால் கூட வந்து அவர் எந்த விதமான ஒரு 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 ஈகோவோ ஒரு பந்தாவோ எதுவுமே இல்லை. ஒரு சின்ன இன்சிடென்ட் மட்டும் சொல்கிறேன். ஒரு ஏர்போர்ட்டில் வந்து சாரை மீட் பண்ணேன். அப்போது சார் கூட எனக்கு பழக்கம் இல்லைன்னு சொல்லிட்டு நான் பாட்டு அமைதியாக போயிட்டு இருந்தேன். இப்போ பக்கத்தில் இருக்க யார்ட்டோ சொல்லியிருக்காங்க, இவர் தான் முகவரி தொட்டிஜா நேபாளியில் எடுத்தவர் சொன்னோன்னே நான் கிராஸ் பண்ணுறேன், துரை சார் அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னார். திரும்பி பார்த்தா நின்னார். ஷாக்குடு. அப்புறம் வந்து சார்னு சொல்லி போனேன். உங்கள் தொட்டிஜா படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு, நேபாளி எனக்கு ரொம்ப பிடிச்ச படம், அவர் நான் அந்த படத்தை பார்த்து ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணேன், உங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்ட்டு எந்த ஒரு ஈகோ இல்லாமல் ரொம்ப கேஷுவலாக பேசினார். அப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரி ராவுத்தர் மாமட்ட அடிக்கடி சொல்லுவேன், நான் உங்களை வச்சு படம் பண்ண சொல்லிட்டு இருப்பேன், எனக்கு நான் ரொம்ப பிடிக்கும் உங்களை, எனக்கு உங்கள் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம். அவர் ரொம்ப சந்தோஷம் சொன்னார். ஸோ லெஜெண்டரி ஒரு ஆக்டர் அவர். அவருக்கு எந்த விதமான ஈகோ இல்லாமல் இத்தனை டேரக்டர்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. இன்றைக்கி வந்து மகாகண்டனி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. டெஃபினட்டாக ஒரு நல்ல ஃபேமிலிலேருந்து ஒருத்தர் டெஃபினட்டாக இன்ட்ரடியூஸ் பண்ணார். அவரும் ஒரு வெற்றி பட வாழ்த்துக்கள் சொல்கிறேன். நௌஃபல், இந்த படத்தில் மியூசிக் நல்லா பண்ணியிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டு அவங்க ப்ரொடியூசர் சொன்னார். இவர் நல்லபடியாக ஒரு பெரிய மியூசிக் டைரக்டர் ஆகணும், இந்த படம் மிகப்பெரிய வெற்றி ஆகணும். கோதர் சார் வந்து மேலும் மேலும் நிறைய படங்கள் எடுக்கணும். I wish you all your cast and crew. One second just want wish you thank you so much. இந்த படம் வெற்றியடைய எல்லாம் உள்ள இறைவனை வேண்டுகிறேன். Thank you so much.
அவர் பிரபு சார் வந்து ஒரு அவ்வளவு எளிமையாக எங்ககிட்டெல்லாம் பொதுவாக என்கிட்ட, நான் ஒரு வியாபாரி, வியாபாரிகள் சங்க தலைவர், என்கிட்ட அவ்வளவு இதுவாக பழகி, நீங்கள் ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க ஐயா, எனக்கிட்ட இப்போ நம்பரெல்லாம் கொடுத்தாரு. ஃபோன் பண்ண வாங்க ஐயா, வீட்டில் நான் ஓய்வாக இருக்கிற அன்னைக்கு வாங்க நம்ம பேசுவோம் பண்ணார். அந்த அளவுக்கு இது பண்ணார். அதே போல் இந்த கதை, இந்த படத்தோட கதை வந்து ஒரு சரித்திரம், கிராமம் சார்ந்த கதை. இதில் பேசும்போது ஒரு நண்பர் சொன்னாங்க, இது வந்து மதுராந்தகம், சங்கரன் கோயில் அப்படி கிராமப்புறங்களில் நல்லா ஓடும்னாங்க. உண்மைதான். இந்த படத்தோட கதை வந்து சிட்டியில் இருக்கிற வாழ்க்கைக்கு வேணால் கொஞ்சம் வித்தியாசமாக தெரியுமே தவிர கிராமப்புறங்களில் இந்த கதை வந்து கண்டிப்பாக மக்களை ஈர்க்கக்கூடிய ஒரு கதை. அந்த கதையை இயக்கி இருக்கக்கூடிய தம்பி மகாகந்தன் அவர்களும் நல்ல படம், ஒரு தொய்வு இல்லாமல் ஒரு நல்ல எடுத்திருந்தாங்க. அதனால் கண்டிப்பாக இந்த படம் வெற்றி பெறும். இந்த படம் வெற்றி பெற்று பல சாதனைகளை படைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனையும் தமிழக மக்களையும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.